ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயாக்காக மணி வந்து அதிரடியாக வந்து பத்மாவை அடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதே மாதிரி மன்னிப்பு கேட்க முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியும் பண்ணிக்கணும் மாயாவும் செம மாஸ் காட்டிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்மா வந்து கண்ணா பண்ணான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க மாயாவை. இப்போ நான் என்ன கேட்டேன்ட்டு வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாயா வந்து எதிர்த்து கேட்க, அதானே நீ இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சரி நல்லா சொகுசாக நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஒரு வேலையும் செஞ்சது கிடையாது. ஏதாவது ஒரு உதவியாவது எங்கள் யாருக்காவது நீ செஞ்சிருக்கியா? சமயக்கட்டுக்கு வந்து எதுவுமே செய்யாதவ இருந்துட்டு இப்போ என்னடான்னா என் மேற்கொண்டு என் வீட்டுக்கு வந்து மருமகளாக எனக்கே வரப்போ வந்து நீ என்ன என் வேலையை வாங்கலாமா? கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? மரியாதையாக வந்து நீ என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா நான் இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஜானகி வந்து சொல்கிறாங்க, அவள் வந்து அந்த மாதிரிலாம் கேட்டிருக்க மாட்டா, சாதாரணமாக ஏதாவது கேட்டிருப்பா, நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணி தயவு செஞ்சு நீங்கள் தேவையில்லாமல் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க, அவள் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், அப்போ தான் வந்து இனிமேல் வந்து இந்த தப்பை செய்ய மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே மாயா வந்து அதிரடியாக பதிலடி கொடுத்தாங்கன்னே சொல்லலாம் பத்மாக்கு. நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்கலாம் முடியாது, அப்படிலாம் கேட்கணுங்கிற அவசியமும் எனக்கு கிடையாதுன்னு மாயா வந்து கோவமாக சொன்னான்னா, அப்படி சொல்லுமா என் மருமகளே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? அவள் வந்து என்ன கேட்டால் உன்கிட்ட வந்து ஆசையாக ஒரு தோசை கேட்டால் அதுக்காக வந்து நீ வந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவியா? இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா ஜானகி வந்து பேசுகிறாங்க, கொஞ்சம் அமைதியாக இரு பத்மா அப்படின்னு. இதில் நீங்கள் தலையிடாதீங்க, அவள் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்காம நான் இந்த விஷயத்தை வந்து லேசு போக்கில் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த விஷயம் எல்லாம் நடக்கிற சண்டையை பார்த்துட்டு சந்தோஷமாக ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க சாரு. என்ன மனசெல்லாம் அப்படியே வந்து ரொம்ப சந்தோஷமாக ரெக்க கட்டி பறக்குது போல் அப்படின்னு கதிர் வந்து கரெக்டாக கேட்ச் பண்ணி கேட்டோன்னே, இல்லையே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, இல்லை உன்னை பார்த்தா எப்படா சண்டை நடக்கும், அதுக்குள்ளே இடையில பூந்து குட்டையை குழப்பலான்ங்கிற மாதிரியே உன் முகத்தில் ஒரு ஒளிவட்டம் தெரியுது அப்படின்னு கதிர் கேட்டோன்னே, ஆஹா இவன் கரெக்டாக கண்டுபிடிக்கிறானே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து லேசாக நவுந்து நிற்கிறான் கதிர்கிட்டேருந்து. இந்த பக்கம் மாயா வந்து அதிரடியாக சொல்கிறாங்க, நான் செய்யாத தப்புக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது, கேட்கவும் முடியாது, ஏதோ உங்களை நீங்கள் ஆசையாக செய்ய கொடுப்பீங்க, தோசை வேணும்னு கேட்டேன், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக கேட்டதுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறணுன்னு அவசியமும் கிடையாது, எனக்கு தேவையும் கிடையாதுன்ட்டு மாயா கோச்சிட்டு செம மாசாக போயிடுறாங்க. இந்த பக்கம் பத்மாவுக்கு வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி ஆகிப்போச்சு. இதை வந்து ரகுராம் பார்த்துட்டு பேசாமல் ஓரமாக போயிடுறாங்க. மேலே மாயா வந்து ரூமுக்கு போனதுக்கப்புறம் லைட்டாக ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அந்த செகண்ட் வந்து கரெக்டாக ஜானகி வந்து சொல்கிறாங்க, மாயா அவள் வந்து எப்போவுமே அப்படி தான் பத்மா, என்னையெல்லாம் வந்து என் அத்தை வந்து ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிறாங்க, நீ எதுவாக இருந்தாலும் வந்து அவகிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுரு, காலப்போக்கில் வந்து அவள் வந்து சரியாயிப்பா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மன்னிப்பு கேட்கவா? அந்த மாதிரி கேட்குற வேண்டிய அவசியமே கிடையாது, நான் ஏதாவது தப்பு செஞ்சால் சரி, செய்யாத விஷயத்துக்கு மறுபடியும் மறுபடியும் அங்கேயே தான் சொல்லிட்டேனே அவங்களுக்கு நேராக, அதை வந்து நீங்கள் வேறு வந்து தேவையில்லாமல் என்கிட்ட கேட்காதீங்க பெரியம்மா, முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரகுராம் கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏங்க இந்த பத்மாவும் சரி இந்த மாயாவும் ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்களே, இந்த பிரச்சனையை நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னோடனே, இங்கே பாரு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்கன்னா இவங்களே வந்து மாமியார் மருமகளும் சரியாயிப்பாங்க, அதை விட்டுவிட்டு தேவையில்லாமல் என்னை இதுக்குள்ளே வந்து இழுத்து விடுற வேலை வச்சுக்காத, இது மாதிரி ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் நான் போய் பேசிக்கிட்டு இருந்தால் என் மரியாதையும் கெட்டு போயிடும், எனக்கும் நல்லாவும் இருக்காது, அதை அவங்களே சேர்ந்து தீர்த்துப்பாங்க, நீ விடு, இப்போ நீ கண்டுக்காமல் விடு அப்படிங்கிற மாதிரி ரகுராம் சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து வாசலில் வந்து சேரை போட்டு உக்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு வந்து பத்மா வந்து சரி பார்வதி பாட்டி எல்லாரும் உட்காந்துருக்கப்ப சீனு அங்கேருந்து வர்றாப்புல. சீனு வந்தோடனே சீனு கிட்ட வந்து வத்தி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக, என்னடா வந்துட்டியா, ஏன் இங்கே உட்காந்துருக்க அப்படின்னா, ஏன் உன் பொண்டாட்டி வந்து என்னை இப்படி உட்கார வச்சிருக்கா அப்படின்னா, என்னம்மா சொல்கிற அப்படின்னா, பின்னென்ன அவளுக்கு வந்து நான் சேவை செய்யணுமா, வேலை தோசை செஞ்சுலேருந்து எல்லாமே வந்து செஞ்சு அவளுக்கு வந்து நான் வந்து பணிவிட செய்யணுமா, இது எந்த ஊர்லேயாவது நடக்குமா, எல்லாம் வந்து ஒன்றால தான் வந்தது அப்படின்னு பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க. நீ மட்டும் வந்து மாயாவை காதலிக்காமல் இருந்தால் இந்நேரம் வந்து இந்த விஷயம்லாம் நடந்திருக்குமா, இல்லை அவ ஒருத்தி சொல்கிறா மாமியார் அதை வந்து கேட்டுட்டு போகிறத விட்டுவிட்டுன்னு பாட்டி வந்து பத்மாக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. உடனே வந்து இந்த பக்கம் கோவம் வந்துடுது சீனுக்கு. சரின்னு போய் பேசலான்னு சொல்கிறப்ப வந்து மாயா கிட்ட வந்து மணி வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. மாமா நான் செஞ்சது ஏதாவது தப்பா அப்படின்னோடனே, என்ன மருமகளை இப்படி சொல்லிட்ட, உன்னோட வந்து கௌரவத்தை நீ விட்டு கொடுக்கக்கூடாது, செய்யாத விஷயத்துக்காக ஒரு தடவை நீ தப்பு கேட்டுட்டேன்னு வச்சுக்கேன், அவள் திரும்ப திரும்ப வந்து உன்னை இதையே வந்து சொல்லி ஒவ்வொரு விஷயமா வந்து உன்னை மன்னிப்பு கேட்க வைப்பா, அதெல்லாம் வந்து எக்காரணம் கொண்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து செய்யக்கூடாது, உன்னோட தன்னடக்கம் கௌரவம் உன்னோட கம்பீரம் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் எக்காரணம் கொண்டு விட்டு கொடுக்காத அப்படின்னு சொன்னோன்னே, ரொம்ப thanks மாமா என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்படிங்கிறப்ப சீனு வந்து அங்கேருந்து வந்து சத்தம் போடுறாங்க மாயா கிட்ட, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க மாயா, ஏன் வந்து தேவையில்லாமல் அம்மா கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, இப்போ வந்து மரியாதையாக வந்து அம்மா கிட்ட வந்து மன்னிப்பு கேளு அப்படின்னு, அம்மாவை எதுக்கு நீ வேலையெல்லாம் வாங்குற அப்படின்னோடனே, ஒரு நிமிஷம் சும்மா நிப்பாட்றா அப்படின்னு வந்து மணி வந்து சொன்னாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன நடந்துச்சுன்னே சொல்லியாமல் அம்மாவுக்கு சொன்னானுங்கிறதுக்காக இங்கே வந்து தாம் தூம்னு குதிக்காத, முதல்ல என்ன விஷயம்னு தெரிஞ்சுட்டு பேசு அப்படின்னு சொல்கிறப்ப, நீ கொஞ்சம் நேரம் பேசாமல் இருப்பா மாயா, இப்போ நீ வந்து அம்மா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டேன்னு வச்சுக்க எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும், மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் செய்யாத விஷயத்துக்காகலாம் உனக்காகலாம் வந்து நீ கேட்டங்கிறதுக்காகலாம் நான் செய்ய முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி மாயா அதிரடியாக பேசுகிறாங்க. என்ன இப்படி பேசுகிற, அவங்க வந்து உன்னோட வருங்கால மாமியார், அதுக்காக வந்து நீ வந்து அவங்களுக்கு எது சொன்னாலும் கொஞ்சம் பணிஞ்சு தான் போகணும் அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றும் அவசியம் எனக்கு ஒன்றும் கிடையாது, என்ன நீ மட்டுக்கும் வந்து இப்போயே வந்து ஆர்டர்லாம் போடுற புருஷன் மாதிரி, நீ புருஷனாகவே வந்தால் கூட வந்து நான் வந்து தப்புன்னா எவ்வளோ நாளும் பணிஞ்சு போக ரெடி, ஆனால் பண்ணாத தப்புக்காக நான் எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யணும், நான் வந்து சாரி கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாங்க. என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப சும்மா நிறுத்துறா, உங்கள் அம்மா வந்து தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு வந்து ஏறி நிற்பா, அதுக்காக மாயா வந்து விட்டு கொடுக்கலாம் முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து சீனு வந்து இதனால் வந்து நம்ம கல்யாணத்துலேயே பெரிய பிரச்சனை ஆகி போயிடும், சும்மா நிறுத்துறா, ஆகுன்னா இதை ஒன்று சொல்லி சாக்க சொல்லிகிட்டு இருக்காதுன்னு மணி வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. ரகுராம் வந்து கொடுத்த வாக்கு, அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது இந்த கல்யாணத்தில், நீ கொஞ்சம் பேசாமல் இரு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அடுத்த நாள் காலையில் வந்து பத்மா வந்து மறுபடியும் பிரச்சனையை விடலை, நீ வந்து மன்னிப்பு கேட்டால் மட்டும்தான் நான் வந்து எல்லா விஷயத்தையும் விடுவேன், இல்லைன்னா விட மாட்டேன்னப்ப நீ ஒழுங்காக எனக்கு சாப்பாடு போட முடியுமா முடியாதான்னு மணி வந்து கேட்டோன்னே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே செம கோவத்தில் மணி வராப்புல. வந்தோன்னே பலாருன்னு அடிக்கிறாங்க பத்மாவை. மாயாலேருந்து மொத்த குடும்பமும் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன நானும் போனால் போகுதுன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தா ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவள் வந்து நம்ம வீட்டு மருமக, சும்மா தேவையில்லாமல் சாருக்காக சப்போர்ட் பண்ணுறவளை வச்சுக்காதங்கிறாங்க. அதோட முடியுது.